ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
வணக்கம், நான் பிரியதர்ஷினி. ஆழ்ந்த துயரத்துடனும் கனிந்த மனத்துடனும், தம்பித்துரை முத்துக்குமாரசாமி, அனைவராலும் அன்புடன் குமார் என்று அழைக்கப்பட்டவர், அவர்களின் மறைவுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் தமிழீழ விடுதலைப் போராட்டத்தின் முன்னோடிகளில் ஒருவராகவும், உலகளாவிய மனித உரிமைப் போராளியாகவும், மனச்சாட்சி, தைரியம், மனிதநேயம் ஆகியவற்றால் வழிநடத்தப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தவராகவும் விளங்கினார். ஒழுங்கமைப்பும் பாதுகாப்பும் இல்லாத காலகட்டத்தில், நம்பிக்கையே ஆயுதமாக இருந்த காலத்தில், ஆரம்பகால தமிழ் எதிர்ப்புப் போராட்ட தலைமுறையைச் சேர்ந்தவராக குமார் உருவெடுத்தார். பொன் சிவகுமாரனின் தியாகத்தாலும், ஒரு தலைமுறையை விழிப்பூட்டிய மாணவர் இயக்கத்தாலும் வடிவமைக்கப்பட்டவர் அவர். வரலாறு தைரியத்தை கோரிய தருணத்தில் குமார் முன்னேறினார். 1975 ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை இயக்கம் உருவாகியபோது, அதன் தலைவராக குமார் செயல்பட்டார். ஆனைப்பந்தியில் நடைபெற்ற அங்குரார்ப்பணக் கூட்டம் ஒரு அமைப்பின் தொடக்கமாக மட்டுமல்ல, தமிழ் மக்களின் கூட்டுப் போராட்டத்தில் ஒரு திருப்புமுனையாகவும் அமைந்தது. நீதிக்கான அவரது உறுதிப்பாட்டிற்காக குமார் மிகப்பெரிய விலையை கொடுத்தார். இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு, யாழ் கோட்டை சிறைச்சாலையிலும் கண்டி போகம்ப சிறைச்சாலையிலும் அரசியல் கைதியாக அடைக்கப்பட்டார். ஆனால் சிறை அவரை உடைக்கவில்லை. அவர் பின்னர் எழுதிய அரசியல் கைதியிலிருந்து ஐநா ஆதரவாளராக என்ற நூலில் குறிப்பிட்டதுபோல், சிறை அவரது உறுதியையும் நோக்கத்தையும் மேலும் தெளிவாக்கியது. சிறைவாசத்திற்குப் பின்னர் உரும்பிராயில் பொன் சிவகுமாரனின் முதல் சிலையை குமார் அவர்கள் தானே திறந்து வைத்தார். இது தியாகம் ஒருபோதும் மறக்கப்படாது என்பதற்கான சின்னமாக அமைந்தது. அதேபோல் லங்காராணி என்ற நாவலின் மைய கதாபாத்திரத்திற்கும் அவரது வாழ்க்கையே தூண்டுதலாக அமைந்தது. அந்த நாவல் தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட அடக்குமுறை, அநீதி மற்றும் அரசியல் வஞ்சகங்களை வெளிப்படுத்தியது. பின்னாளில் குமார் அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்து பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் சட்டக் கல்வியை முடித்தார். தனிப்பட்ட துயரத்தை சட்டத்தின் வழியாக உலகளாவிய நீதி போராட்டமாக மாற்றினார். அவர் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் USAயின் சர்வதேச சட்டப் பிரிவின் இயக்குநராகவும், மனித உரிமை கண்காணிப்பாளராகவும், வாஷிங்டன் காலேஜ் ஆஃப் லாயில் பேராசிரியராகவும் பணியாற்றினார். பல தமிழ் அமைப்புகளுக்கு ஆலோசகராக இருந்து அமெரிக்க தலைவர்களையும் தமிழ் அரசியல் பிரதிநிதிகளையும் இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்களுக்கு சர்வதேச விசாரணை அவசியம் என்பதை நம்பிக்கையுடன் வலியுறுத்தி வழிநடத்தினார். ஏனெனில் உண்மை இல்லாத நீதி நீதியே அல்ல என்று அவர் நம்பினார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டருடன் இணைந்து உலகம் முழுவதும் தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டதுடன் பிலடெல்பியாவில் தேர்தல் நீதிபதியாகவும் பணியாற்றினார். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் குவாக்கர் தூதுக்குழுவிற்கு ஆலோசகராகவும் நாடுகடந்த தமிழீழ அரசாங்கத்திற்கு ஐநா விவகாரங்களில் நம்பிக்கைக்குரிய குரலாகவும் இருந்தார். ஆரம்பகால ஆயுதப் போராட்டத்தையும் அரசியல் சிந்தனையையும் உலக மனித உரிமைப் போராட்டத்தையும் ஒருங்கிணைத்த அபூர்வமான நபராக குமார் விளங்கினார். ஆனால் பதவிகளை விட அவர் தாழ்மையான மனிதராகவும் உறுதியான சிந்தனையாளர் என்றும் ஆழ்ந்த மனிதநேயத்துடன் வாழ்ந்தவராகவும் நினைவுகூரப்படுவார். இன்று நாம் இழப்பது ஒரு தலைவரை மட்டுமல்ல, ஒரு நண்பரை, ஒரு போராளியை மட்டுமல்ல, ஒரு மனச்சாட்சியை. இலங்கையின் சிறைச்சாலையிலிருந்து உலக நீதியின் அரங்குகளுக்குச் சென்ற குமாரின் வாழ்க்கை தைரியம் அழியாது என்றும் நீதி தாமதமானாலும் கைவிடப்படக்கூடாது என்றும் நமக்கு நினைவூட்டுகிறது. அவரது வாழ்க்கையையும் அவரது தியாகத்தையும் அவரது பாரம்பரியத்தையும் மரியாதையுடன் வணங்குகிறோம். அவர் எங்களை விட்டு பிரிந்தாலும் அவர் நினைவுகள் என்றும் நிலைத்திருக்கும். அவர் மறக்கப்படமாட்டார்.
மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க, பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.